அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் வந்து நம்ம பேஸ்மெண்ட்டை வீடெல்லாம் புதுசாக வீடு கட்டும்போது பேஸ்மெண்ட்டெல்லாம் போட்டிருப்போம். நிறைய பேருக்கு இன்றைக்கி என்னென்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம், நிறைய வாட்டர் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நிற்கிற இடம், இந்த மாதிரி இடத்துல நிறைய பேர் வீடு கட்டிகிட்டு இருப்பீங்க. அது அதேமாதிரி போர் வந்து கிட்டேயே தண்ணி கிடைக்கிற இடத்துலையும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், waterproof தான். இதில் வந்து டிராக்டர் ஃபிக்ஸரில் வந்து பிட்டு ஃபிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம பேஸ்மெண்ட்டை கட்டும்போதே அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு இல்லை ரெண்டு லேயர் அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் அடியில் வந்து கிராவலு ஜல்லியெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணிங்க. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து இதனால் வந்து உங்களுக்கு செல்லு அந்த வேறு அந்த வாட்டர் லீக்கேஜு அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. இது அதுக்காக தான் இது சூப்பராக இருக்குது. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கெங்கெல்லாம் நீங்கள் இப்போனா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் அதிகமாக எல்லா வீட்லேயும் இருக்குது. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா புது வீடு தான், இதில் வந்து நம்ம தண்ணி லீக்கேஜாக என்ன இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஏற்றி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம இப்போ இந்த வீடியோவை வந்து நம்ம ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். எதுக்குன்னா நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் எடுக்கிறது நீங்கள் உடனே ஃபஸ்ட்டு பார்த்துட்டு லாஸ்ட் எண்டுக்கு தள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது வந்து சார் இதில் மெட்டீரியல் எப்படி வரும்னா டைட்டாக தான் வரும். அதனால் நம்ம வந்து ஃபுல்லாகவே கையை வச்சு நல்லா பேஸ்ட் பண்ணிங்க. இல்லை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரில்லிங் மிஷின் வேறு இது நம்ம பட்டி கலர் மிஷின் வச்சுருந்தோன்னா நீங்கள் அதில் கூட வச்சு பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் கலக்கும்போது கொஞ்சம் கலர்லாம் கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கையால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் வந்து வாட்டர் பேஸ் மட்டும் தான், தண்ணி மட்டும் தான் கலக்கணும், வேறு எதுவுமே கலக்கக்கூடாது. இதை தண்ணி வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய தண்ணி கலக்கக்கூடாது. கம்பெனி சொல்கிற ரிசல்ட்டுக்கு டைரெக்டாக அடிக்கலான்றாங்க. ஆனால் ஏன்னா நம்ம வந்து சோத்தில் வந்து நம்ம டைரெக்டாக அடிக்க முடியாது. ஏன்னா வந்து காஞ்சி சோறாக இருக்கும். அதுவும் புது சோத்தில் அடிக்கும்போது என்ன ஆகுன்னா அது வந்து ஃபுல்லாகவே இழுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தின் பண்ணி அடிங்க. தின் பண்ணி அடிச்சிங்கன்னா அதுக்கு அதன் பிறகு நீங்கள் ரெண்டாவது லேயர் கூட நீங்கள் அப்படியே டைரெக்டாக அடிக்கலாம். அப்படி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து டிராக்டர் ஃபிக்ஸரில் போடுறாங்க, விட்டு ஃபிக்ஸுன்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் எனக்கு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டாங்க, இது வந்து ஏன்னா பேஸ்மெண்ட்டை புது வீட்டிலே வந்து இந்த மாதிரி லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் இருக்குது, இதை வந்து ஆரம்பத்திலே தடுக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்ட பிறகு திரும்ப அந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? அதனால் வந்து பேஸ்மெண்ட்லேயே இது தடுக்கிறதுக்கு என்ன வழினா இது ஒரே வழி. இது வந்து நீங்கள் ஸ்டெய்னர் ஊற்றி கலர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது பிளாக்னா பிளாக்லேயே தான் அடிக்கணும், வேறு எதுலேயும் பண்ணக்கூடாது. ஏன்னா பிளாக்கு அது கூட இருக்கிற கெமிக்கல்ஸு அதை நீங்கள் அடிக்கும்போது என்ன ஆகுனா அந்த லீக்கேஜ் ப்ராப்ளத்தை பக்காவாக அது வந்து அரெஸ்ட் பண்ணிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் டைரெக்டாகவே அடிங்க. 2 லேயர் கண்டிப்பாக 2 லேயர் அடிக்கணும். அதே மாதிரி waterproof பண்ணி ஈர செவத்தில் அடிக்கக்கூடாது. ஏன்னா இந்த ரொம்ப ஈரமாக இருக்கும்போது அடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா ஃபுல்லாகவே அதில் மெட்டீரியல்ஸ் ஏறாது. அதுக்கப்புறம் தண்ணி வடிய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் பூசி முடிச்சு ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் சோத்துலலாம் தண்ணி அடிப்பீங்க. அந்த தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டிட்டு அதன் பிறகு ட்ரை ஆன உடனே இந்த மாதிரி வால்ஸ் ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிங்க. அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த செல்லு பிடிக்கிறது, இந்த தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம், இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் கண்டிப்பாக அடிக்கலாம். அதேமாதிரி நிறைய பேர் ஊரில் வந்து இந்த குளம் ஏரியாலாம் சைடில் இருக்கும். அதேமாதிரி மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கி நிற்கிற இடமும் சில வீடெல்லாம் கட்டியிருப்பீங்க. அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் இதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இங்கே மட்டும் தான் ட்ரை பண்ணணுமா? கண்டிப்பாக அவுட்ருலேயும் ட்ரை பண்ணலாம், interior இப்போ ஏன்னா நம்ம வந்து இன்னும் அவுட்ரு பூசலை, அதனால் அடிக்கலை. இது வந்து நம்ம உள்ள interior மட்டும் தான் பூசி இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து interior மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து அவுட்ரையும் யூஸ் பண்ணலாம், ரெண்டு இடமும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வாட்டர் லீக்கேஜ் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 2 லேயர் அப்ளை பண்ணியாச்சு. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் வர்றது கலர் கிடையாது, ஃபுல்லாகவே பிளாக்கில் மட்டும் தான் வரும், வேறு எதுலேயும் வராது. ஃபுல்லாகவே இதில் வர்றது பிளாக் மட்டும் தான். இதில் நீங்கள் கண்டிப்பாக 2 கூட அப்ளை பண்ணிங்க. 2 கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜல்லி கிராவல் இதெல்லாம் கொட்டிட்டு பேஸ் மாட்டத்தை கொஞ்சம் தூக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் சோறு வைக்கும்போது அது சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்கறதுக்கு அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் design நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருக்கிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி பெயிண்டிங், art, design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu arts, JANUARTS, Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.